கோபால், இப்படி ஆசை வார்த்தையெல்லாம் சொன்னீங்களே, என்னன்னா கோபால் சொன்னீங்க, அத்தனையும் பொய்யா அப்படின்னு சொல்றாரு. அத்தனையும் பொய்யா?
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Civil Engineering with specialization in G I S, remote sensing and more.
Gopal, என்னை இப்படி ஏமாற்றுவீங்கன்னு நான் நினைக்கவே இல்லை. இன்னைக்கு மக்கள்லாம் நினைக்கிறது அந்த கோபாலாக இருக்கிற ஸ்டாலினை பார்த்து என்னன்னா ஆசை வார்த்தையை சொன்னீங்க. இன்னைக்கு சட்டமன்றத்திலையும் சரி வெளியே சரி அவர் மட்டும்தான் சொல்றார். என்ன சொல்றாரு? நாங்க இருநூறு தொகுதியில ஜெயிப்போம். இப்ப போன ரெண்டு நாளைக்கு முன்னால, நேற்றே முந்தா நாள் கூட்டத்தில் இருநூத்தி முப்பத்தி நாலு ம் இருநூத்தி முப்பது. கோபால் புதிய பறவையில ஒரு படத்துல, புதிய பறவை சிவாஜி கணேசன் நடித்த படம், அதுல சிவாஜி கணேசனை சரோஜா தேவி அவங்க காதலிப்பாங்க. ஏற்கனவே அவருக்கு சவுகார் கணேசன் காதல், அவர் கல்யாணம் ஆயிருக்கு. அதுல ஒரு வசனம் வரும், கோபால் இப்படி ஆசை வார்த்தையெல்லாம் சொன்னீங்களே, என்னன்னா கோபால் சொன்னீங்க, அத்தனையும் பொய்யா அப்படின்னு சொல்றாரு. அத்தனையும் பொய்யா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அம்மா சொல்லுவாங்க, கோபால் என்னை இப்படி ஏமாற்றுவீங்கன்னு நான் நினைக்கவே இல்லை. இன்னைக்கு மக்கள்லாம் நினைக்கிறது அந்த கோபாலாக இருக்கிற ஸ்டாலினை பார்த்து என்னன்னா ஆசை வார்த்தையை சொன்னீங்க, எனக்கு கேஸ் மானியம் நூறு ரூபா கொடுப்போம், பெட்ரோல் டீசல் விலை குறைப்போம், பெட்ரோலுக்கு அஞ்சு ரூபா டீசலுக்கு நாலு ரூபா அப்படின்னு சொன்னீங்க, மின்சார கட்டணம் ஏற்ற மாட்டேன்னு சொன்னீங்க, ஏன் கோபால் இப்படி ஏத்துனீங்க, நீ நியாயமா அப்படின்னு அந்த அம்மா கேட்கிற மாதிரி இன்னைக்கு மக்கள் எல்லாம் கேட்டுக்கொண்டிருக்கிறாங்க. அரசு ஊழியர் கேட்கிறாங்க, ஏன் கோபால் ஸ்டாலின் அவர்களே, அதை கேட்கிற மாதிரி முதலமைச்சர் அவர்களே நியாயமா தேர்தல் நேரத்தில் என்னன்னா சொன்னீங்க, நாங்க நடத்துற மாநாட்டில் வந்து உங்களுக்கு பழைய ஊதியம் நிறைவேற்றுவோம்னு சொன்னாங்க, சொன்னீங்களே, இன்னைக்கு என்னாச்சு கோபால், என்ன முதலமைச்சரே அப்படின்னு கேட்கிறாங்க. இப்படி எல்லாரும் அதுல சிவாஜி கணேசனை கேட்கிற, சரோஜா தேவி கேட்கிற மாதிரி மக்கள் எல்லாம் இன்னைக்கு நம்ம முதலமைச்சரை கேட்கிற எந்த திட்டத்தையும் நிறைவேற்றாம இன்னைக்கு என்னன்னா இருநூத்தி முப்பத்தி நாலு, அது இவரா ஜெயிப்போம்னு சொல்றாரா? நாங்க ஜெயிப்போம். யாரப்பா நாங்க? எங்க அம்மா மாதிரி தனித்து நிற்க உனக்கு தகுதி இருக்கா? நான் இங்க கூட சொல்றேன், இந்த மே தினத்துல தொழிலாளர் தோழர்களை வைத்துக் கொண்டு சொல்றேன்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Civil Engineering with specialization in G I S, remote sensing and more.